காலையில் கிச்சனில் வேலை பண்ணிகிட்டு இருந்தா அப்புக்குட்டி அம்மா அம்மான்னு ஒரே கூப்பாடுங்க. என்னடா அப்படின்னு கேட்ட மைனாவோட குட்டி கீழே விழுந்துட்டு இருந்துச்சுங்க. அதை எடுத்து மேலே வைக்க தான் கத்திக்கிட்டு இருந்தான். பாதுகாப்பாக மேலே வைக்கிறதுக்கு நமக்கு எட்டாது, அதனால் அதை பத்திரப்படுத்தி வச்சுருந்தான். காக்கா சுற்றிக்கிட்டே இருந்ததுங்க. அதை எப்போ பிடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு அன்னக்குடையை போட்டு நல்லா கவுத்து அதை பாதுகாப்பாக வச்சுருந்தோம். மகாப்பா வந்து கழனியிலேருந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் அதை எடுத்து அதோட ப்ளேஸில் வச்சாச்சு. அவங்க அம்மாவுக்கு ஒரே சந்தோஷங்க. அது வந்து கத்திக்கிட்டே இருந்தது. அது கீழே விழுந்ததுலேருந்து ஒரே சத்தம் தான். அதுக்கப்புறம் ஏறி மேலே வைக்கணும் அப்படிங்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா எடுத்து மேலே வந்து அந்த பாக்ஸ், ஃபேன் பாக்ஸ் தான் வச்சுருக்கோம். அந்த ஃபேன் பாக்ஸ்குள்ளே தான், அட்டைப்பெட்டிக்குள்ளே தான் உள்ளே வச்சோமே. அதுக்கப்புறம் அது ஹாப்பி ஆயிடுச்சு. நம்ம கண்ணில் பட்டால் எடுத்து வச்சுருவோம். இதே மாதிரி கண்ணில் படாத நேரத்தில் நிறைய நேரம் கீழே விழுந்துட்டு காக்கா தூக்கிட்டு போயிருக்கு. சமையல் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் சுரக்காய் வந்து பொரியல் வந்து பண்ணியிருந்தேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை. தோசைக்கு வந்து அவரைக்காய் போட்டிருந்தேன் சாம்பாரில். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புக்குட்டி வந்து ஹாப்பியாக மைனாவை எடுத்து மேலே வச்சிட்டோன்ற ஹாப்பியோட அவன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்து உருளியில் பூவெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்பாயா இருந்தது, அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேங்க.